குண்டக்க மண்டக்க பேசி மரியாதையை கெடுத்துக்கிட்ட நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மிஷ்கின். பிசாசு, சைக்கோ, அஞ்சாதே இந்த மாதிரி தரமான படங்களை நம்ம தமிழ் சினிமாக்கு கொடுத்தவர் தான் மிஷ்கின். டைரக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இவர் ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லலாம். ஆனா வாய்க்கொழுப்பு தான் கொஞ்சம் அதிகம். இவரை பிடிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அதே மாதிரி பிடிக்காதவங்களும் இருக்காங்க. இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில இவருக்கு ஒரு நல்ல பேரே இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பேட்டிகள்லையும் ரொம்ப திமிரா தெனாவட்டா பேசுவாரு. அவரோட ஆட்டிடியூடே அப்படிதான் இருக்கும். இவர் கூட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கே நிறைய பிரபலங்கள் பயப்படுறாங்க. இவரோட படத்துல கமிட் ஆகணும் அப்படின்னா எந்த ஒரு ஹீரோவுமே இப்போ ரெடியா இல்ல. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபதுல சைக்கோ படத்தை டைரக்ட் பண்ணது கிட்டத்தட்ட நாலு வருஷம் தாண்டி போகுது. ஆனா இன்னும் ஒரு படம் இவர் பண்ணல. தமிழ் சினிமால மிஷ்கின் எந்த அளவுக்கு நல்ல பேரை சம்பாதிச்சாரோ அதே அளவுக்கு கெட்ட பேரையும் சம்பாதிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது sathyaraj. கோயம்புத்தூர் பாஷை பேசி வில்லனாவும் ஹீரோவாவும் தமிழ் சினிமால சும்மா ரவுண்டு கட்டிட்டு இருந்தவர் தான் sathyaraj. இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லா குணச்சித்திர கேரக்டர் மட்டுமே நடிச்சு டாப் ஹீரோக்களோட படங்கள்ல கண்டிப்பா இருக்காரு. இவரோட பேச்சுல எப்பவுமே கோயம்புத்தூர் குசும்பு இருக்கும், நமக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் அதிகமாவே இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுவும் முக்கியமா ஒரு மேடையில நக்மா மீனா இவங்க ரெண்டு பேரும் இருக்கும் போதே அவங்கள மரியாதை குறைவா கொஞ்சம் பேசிடுவாரு. sathyaraj இப்படி பெரிய ஹீரோயின்ஸை பத்தி பேசிட்டாரே அப்படின்னு அந்த டைம்ல நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அந்த டைம்ல சோசியல் மீடியா இந்த அளவுக்கு இல்ல, இருந்துருந்துச்சு அப்படின்னா sathyaraj பயங்கரமா ரோஸ்ட் பண்ணிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மன்சூர் அலிகான். முரட்டு வில்லனா தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமானவர் தான் மன்சூர் அலிகான். ஒரு டைம்ல நைன்டிஸ் கிட்ஸ சும்மா அலற விட்டவர்னு சொல்லலாம். ஆனா ரீசெண்டா இவர் பண்ணக்கூடியது எல்லாமே காமெடியா தான் இருக்கு. லியோ படத்துக்கு அப்புறமா த்ரிஷாவை பத்தி சர்ச்சைக்குரிய வகையில பேசி விட்டாரு. லியோ படத்துல நடிச்ச மன்சூர் அலிகான் த்ரிஷா கூட படுக்கையறை காட்சி இருக்கும், அவங்கள புரட்டி எடுத்துடலாம் அப்படின்னு நான் எதிர்பார்த்து இந்த படத்துக்குள்ள வந்தேன். ஆனா லோகேஷ் கனகராஜ் அப்படி ஒரு சீனே வைக்கல அப்படின்னு மன்சூர் அலிகான் ஓப்பனா பேசிட்டாரு. இது எவ்வளவு பெரிய தப்பு. எப்பவுமே எடக்கு மடக்கா தான் பேசுவாரு. இந்த டைம் த்ரிஷாவை பத்தி கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரு. இதனால மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியோ மன்சூர் அலிகானுக்கு எதிரா திரும்பிடுச்சு. முக்கியமா த்ரிஷாவோட ஃபேன்ஸ்லாம் அவரை ரோஸ்ட் பண்ணி தள்ளிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது radha ravi. ரொம்ப ரொம்ப போல்டான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமால இப்ப இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சீனியர் நடிகர் இவரு. இவருக்கு இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் யாருக்குமே மரியாதை கொடுக்க தெரியாது. எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இவரோட ஆட்டிடியூடே இருக்கும். மேடைகள்ல டாப் நடிகர் நடிகைகளை வாடா போடின்னு மரியாதை இல்லாமே பேசிடுவாரு. அதுலயும் நயன்தாராவை பத்தி மேடையில கொஞ்சம் அசிங்கமா பேசி சர்ச்சையில மாட்டிக்கிட்டாரு. ஆனா அதை பத்தி radha ravi கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்ல. ஓப்பனா நயன்தாரா சைட்ல இருந்து அப்போஸ் பண்ணியும் radha ravi ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. அப்படியே அசால்ட்டா அந்த விஷயத்த லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு. எப்பவுமே குண்டக்க மண்டக்கன்னு பேசுவாரு. தொடர்ந்து வம்பிழுத்து வழியில போட்டுக்கிட்டே இருப்பாரு radha ravi. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது prakash raj. சினிமாவுல வில்லனாவும் குணச்சித்திர கேரக்டர்லயோ பல வருஷங்களா சும்மா நடிச்சு அசத்திட்டு இருக்காரு prakash raj. இவர் ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா சந்திராயன் த்ரீ விண்கலத்தை விமர்சனம் பண்ற வகையில prakash raj அவரோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு போஸ்ட் போட்டிருப்பாரு. விஞ்ஞானிகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சந்திராயன் த்ரீய சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாங்க. நிலவுல தரையிறங்கினதுக்கு அப்புறமா விக்ரம் லேண்டர் எடுத்த புகைப்படம் ஒண்ணு ரிலீஸ் ஆச்சு கரெக்டா.
அந்த போட்டோவை அப்படியே எடுத்து அதுல ஒருத்தர் டீ யாத்திரை மாதிரி எடிட் பண்ணி ஒரு கார்ட்டூன் போட்டோவை பிரகாஷ் ராஜ் அவரோட ட்விட்டர்ல போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இதுக்கப்புறமா விஞ்ஞானிகளையே நீங்க கேவலப்படுத்திட்டீங்க, நம்ம இந்தியன் விஞ்ஞானிகளோட வெற்றியை நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படின்னு மொத்தமா பிரகாஷ் ராஜ் மேல பயங்கரமான எதிர்ப்புகள் வந்துடுச்சு. இந்த பிரச்சனைக்கு அப்புறமா பிரகாஷ் ராஜ் கொஞ்ச நாளா ரொம்ப ரொம்ப அமைதியாவே இருந்தாரு, எங்கேயும் வெளியே கூட வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.